ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் tharasushyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பிரதமர் ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் படுகொலை செய்யப்பட்ட நாள் எமர்ஜென்சி அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சு அந்த நெருக்கடி நிலை நடந்தது அப்படிங்கிறத நமது இந்திய மக்களுக்கு உணர்த்தும் விதமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இதன் மூலமாக அவர் ஒரு காங்கிரஸ் எதிர்ப்பு அரசியலை ரொம்ப வீரியமாக, ரொம்ப நுட்பமாக மக்கள்கிட்ட அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்காருங்கிறது புரிந்து கொள்ள முடியுது. இந்த தருணத்தில் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் mkstalin அவர்கள் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு எமர்ஜென்சி மீது அவ்வளவு கோபமும் எதிர்ப்பும் இருந்தால் எமர்ஜென்சி காலத்தில் பறிக்கப்பட்ட எங்களது மாநில உரிமைகளை திருப்பி தாருங்கள். குறிப்பாக மாநில பட்டியலில் இருந்த எங்கள் கல்வி உரிமையை மீண்டும் எங்களுக்கே தாங்க, ஒத்திசைவு கன்கரண்ட் லிஸ்ட்லேருந்து திருப்பி எங்களுக்கு தந்துருங்க, சவால், இதை நீங்கள் செய்ய தயாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இதை நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக இந்த உரையாடல், இந்த சவால், இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
அவசர நிலை பிரகடனம் கிட்டத்தட்ட எல்லாராலையும் எதிர்க்கப்பட்ட விஷயம்தான். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் திமுக பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட கட்சி, வட இந்தியாவில் நிறைய கட்சிகள், நிறைய தலைவர்கள் சிறையில் இருந்தவங்க. பாரதிய ஜனதாவோட தாய் ஸ்தாபனம் பாரதிய ஜனசங்கம் தான் அப்போ இருந்தது. பாரதிய ஜனதா 1980ல தான் வந்துச்சு. பாரதிய ஜனசங்க தலைவர்களும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டவங்க தான். அதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதுக்கு பிறகு என்ன ஆச்சுங்கிறத நம்ம யோசிக்கணும். 1979 இந்திரா காந்தி இங்க வந்து மெரினா கடற்கரையில கூட்டம். இந்த கூட்டத்தின் பார்வையாளர்கள் நானும் ஒருவன், பலரும் இன்றைக்கு வந்து என் ஏஜ் குரூப்ல இருக்கிற பலரும் அதுக்கு பார்வையாளர்கள் தான். அப்ப எமர்ஜென்சியை பற்றிய வருத்தம் தெரிவித்து எமர்ஜென்சி எக்ஸஸுக்கு வந்து மன்னிப்பு கேட்டு இந்திரா காந்தி அம்மா அடுத்த பேஜ் போயிட்டாங்க. சரி, அவங்க வந்து 80ல திருப்பி ஜெயிச்சு வரும்போது மீண்டும் எமர்ஜென்சிலாம் அவங்க கொண்டு வரல. 84 மரணம். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆக போகுது இன்றைக்கு எமர்ஜென்சி கொண்டு வந்து. எமர்ஜென்சி காலகட்ட எல்லா விஷயங்களையும் அந்த துன்பியல் நாடகங்களை எல்லாம் இன்னமும் நம்ம ஒவ்வொரு வருஷமும் நினைவுபடுத்திட்டு தான் இருக்கிறோம். எமர்ஜென்சி அதுல விளைந்த கான்ஸ்டிடியூஷன் மர்டர், அந்த மர்டருக்கு ஒரு தினம் இது கொண்டாடலாமா கூடாதாங்கிறதா இப்ப கேள்வி. அப்போ எனக்கு தெரிஞ்சு உலக சரித்திரத்துல மர்டருக்கான ஒரு கொண்டாட்டம் நடந்த மாதிரி எனக்கு தெரியலைங்க. இந்த ஸ்பெஷல் டே அப்படின்னு நம்ம அனௌன்ஸ் பண்றது உலகெங்கிலும் நாலே நாலு பிரின்சிபல் தான். ஒன்று வந்து ப்ரொமோட்டிங், எதையாவது ஒன்று நம்ம ப்ரொமோட் பண்றதுக்காக ஒரு ஸ்பெஷல் டே. ஹானரிங், ஏதாவது நினைவுகளை வந்து புனிதப்படுத்துவதற்காக, கௌரவப்படுத்துவதற்காக ஸ்பெஷல் டே. என்கரேஜிங், மக்களை வந்து சில விஷயங்களை செய்ய சொல்றதுக்கு. இப்போ வந்து எரிபொருள் சிக்கன நாள் கொண்டாடுறோம், எரிபொருளை சிக்கனமா பயன்படுத்தணும், இப்படியான ஒரு என்கரேஜ்மெண்ட்டுக்கு. அடுத்தது வந்து பில்டிங், அதாவது கான்பிடன்ஸ் பில்டிங், இந்த மாதிரியான விஷயங்கள். பெரிய தலைவர்கள் பிறந்த நாட்கள் எல்லாமே இதுக்குள்ளதான் அடங்குது. இந்த 4 கான்செப்டை தவிர இந்த சிறப்பு நாட்கள் அறிவிப்பதற்கு வேறு கான்செப்ட் வந்து உலகத்திலேயே கிடையாது. உலகத்துல உள்ள எல்லா நாடுகளோட சிறப்பு நாட்களும் இப்படிதான் அனௌன்ஸ் பண்ணப்படுது.
அப்போ கான்ஸ்டியூஷன் மர்டர், இது வந்து இவங்களோட கான்செப்ட். இனிமே கான்ஸ்டியூஷன் மர்டர் ஆகக்கூடாது, அதுக்காக தான் நாங்கள் இதை கொண்டாடுறோம், அதுக்காக தான் இந்த ஆணை வெளியிட்டு இருக்கிறோங்கிறது மத்திய அரசோட நிலைப்பாடு. இன்னொரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, இந்த ஆணை கோர்ட்டில் அடி வாங்கும். ஏற்கனவே இப்படி பல சிறப்பு நாட்கள் அது எல்லாமே நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்ற கட்டுப்பாடுகளை விதிச்சு சில சிறப்பு நாட்களை ரத்தும் பண்ணியிருக்கு. இந்தியாவிலேயே சுப்ரீம் கோர்ட்டும் ரத்து பண்ணியிருக்கு, ஹைகோர்ட்டும் ரத்து பண்ணியிருக்கு. ஸோ இது சேலஞ்ச் ஆகி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. அநேகமாக இது ரத்து பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனா இப்படி ஒரு கான்ஸ்டியூஷன் மர்டர்னு சொல்லும் போது அடுத்த கேள்வி என்ன வரும் அப்படின்னா, அப்ப நீங்க கான்ஸ்டியூஷனை ஒழுங்கா கடைபிடிச்சீங்களான்னு பாரதிய ஜனதாவை நோக்கிய கேள்வி வரும் இல்லையா? அப்போ உதாரணமா நாளைக்கு வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வருது, பணம் மதிப்பிழப்பு, அது பொருளாதாரத்தை படுகொலை செய்த நாள். அப்போ பண மதிப்பிழப்பு என்னைக்கு அறிவிக்கப்பட்டதோ அந்த நாளை வந்து பொருளாதார படுகொலை நாள்னு கொண்டாடலாம் அப்படின்னு ஒரு அரசு முடிவு பண்ணா என்ன ஆகும்?
ஆமா, ஆமா.
எந்த இடத்துல போய் முடியும் இது? இப்போ கான்ஸ்டியூஷனை காப்பாற்றணும், இது வந்து இந்தியா கூட்டணியோட தேர்தல் பிரச்சாரம் தொடர்ந்து அவங்க சொல்றாங்க. அதுக்கு அரசியல் பதிலடி கொடுக்கணுமே தவிர அதிகாரத்தை பயன்படுத்தி சிறப்பு நாள் கொண்டாட்டத்துல மத்திய அரசாங்கம் இல்ல பாரதிய ஜனதா அரசாங்கம் அப்படியான ஒரு முயற்சியில இறங்குறதுங்கிறது ரொம்ப சிறுபிள்ளைத்தனம்.
ம். இல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க சொல்ல வரதுடைய நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதன் மூலமாக காங்கிரஸ் ஒரு பேரழிவை இந்த நாட்டுக்கு தந்தது அப்படிங்கிறத அவங்க பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய விஷயம். அதனால தான் அந்த 50வது இது எமர்ஜென்சிங்கிறத குடியரசுத் தலைவர் பேசுகிறாரு, சபாநாயகர் பேசுகிறாரு, பிரதமர் பேசுகிறாரு, அமித்ஷா பேசுகிறாரு. இவர்கள் மீண்டும் மீண்டும் பேசுவதனுடைய நோக்கம் வந்து அதுதான். அப்போ இப்போ ஓவராலாக இந்திய மக்கள்கிட்ட பார்த்தீங்களா, இவ்வளோ ஒரு மோசமான எமர்ஜென்சி நடைபெற்ற நாடு, அதை செய்தது காங்கிரஸ் அப்படிங்கிற அந்த நினைவூட்டல் அரசியலை அவங்க செய்கிறாங்க. அது எப்படி மக்கள் மத்தியில் எடுபடுமா? இன்னைக்கு அவங்க அதைத்தானே செய்ய முயற்சிக்கிறாங்க.
இல்ல 75 எமர்ஜென்சிங்க, அதுக்கு பிறகு வந்து 84 இந்திரா மரணத்துக்கு பிறகு ராஜீவ்காந்தி ஆட்சி, 89 விபிசி, 91 மீண்டும் நரசிம்மராவ் ஆட்சி, அதுக்கு பிறகு பல்வேறு ஆட்சி மாறுதல்கள், தேவகவுடா ஆட்சி, இப்படி ஆட்சி மாறுதல்கள். 2004ல இருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி, மன்மோகன் சிங் ஆட்சி. 2014ல இருந்து 10 வருஷம் வந்து bjp ஆட்சி. இப்போ எமர்ஜென்சிக்கு பிறகு எத்தனை ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, எத்தனை விதமான தலைவர்கள் வந்து பதவிக்கு வந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் எத்தனையோ தலைவர்கள் இந்திரா காந்திக்கு பிறகு ராஜீவ் காந்தியிலிருந்து எத்தனையோ தலைவர்கள் பதவிக்கு வந்தாச்சு. இப்போ நடக்க சோனியா காந்திக்கு பிறகு இப்ப நடக்கிறது வந்து ராகுல் காந்தியோட யூகம், அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்கிடணும். அதாவது ராகுல் காந்தி பாலிடிக்ஸ், அவருக்கும் கிட்டத்தட்ட 55 வயசு ஆக போகுது. இப்போ ராகுல் காந்தி பாலிடிக்ஸ்ல அவர் பல கருத்துக்களை எடுத்து வைக்கிறாரு. மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா அவரை வந்து ஆதரிக்க போறாங்க, ஏத்துக்கலைன்னா அவரை புறக்கணிக்க போறாங்க. இவ்வளவுதானே பாயிண்ட்.
அப்ப கான்ஸ்டிடியூஷனை மர்டர் பண்ணது 1975ல இந்திரா காந்தி. அந்த இந்திரா காந்தி யாரு அப்படின்னா ராகுல் காந்தியோட பாட்டி அப்படின்னு சொல்றதுல அர்த்தமே இல்லையே.
<laughs>
அப்படி பார்த்தா இந்த நாட்டுல வந்து ஒவ்வொரு தவறையும் இவங்க வந்து they are living in the past. நேற்றைக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு தலம், அந்த வழிபாட்டு தலத்துக்கு கீழே ஒரு பழமையான இந்து கோயில் கட்டடம் புதைந்திருக்குன்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பினாங்க. அதாவது இப்ப நமக்கு சர்ச்சைக்குள்ளா இருக்கிற இந்த வழிபாட்டு தலங்கள் கிடையாது. இன்னொன்னு அதுல ஆர்கியாலஜிக்கல் சர்வேல ஒரு கட்டடம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்ப அதை வந்து இஷ்யூவா மாத்திருக்காங்க. ஆனா நம்ம பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அதற்கு பிறகான சம்பவங்கள் போதே ரெண்டே ரெண்டு டிஸ்பியூட்டை தவிர வேற டிஸ்பியூட்டே கிடையாதுன்னு சொல்லி நம்ம வழிபாட்டு தலங்கள் சட்டமே நிறைவேற்றியாச்சு.
ஆமா.
இந்தியாவில சுதந்திரத்துக்கு பிறகு ரெண்டே ரெண்டு டிஸ்பியூட் தான். அந்த ரெண்டு டிஸ்பியூட் தவிர புதிய டிஸ்பியூட் கிரியேட் பண்ணக்கூடாது, முடியாது. என்ன காரணம்னா, இவ்வளவு ஒரு பழமையான நாட்டுல நீங்க எந்த ஒரு வழிபாட்டு தலத்துக்கு அடியில வந்து புதைப்பொருள் ஆராய்ச்சி நடந்தாலும் இன்னொரு வழிபாட்டு தலம் இருக்கத்தானே செய்யும். எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டுல சமணங்க, சிலப்பதிகார காலத்துல சமணம், அது குறித்து நான் ஒரு நூலும் எழுதியிருக்கிறேன். அவர் தமிழர்களோட ஐங்குறுங்காப்பியங்கள் அத்தனையும் தந்தது சமணர்கள். ஐம்பெருங்காப்பியங்கள்ல 3 தந்தது சமணர்கள். பெரிய அளவுக்கான சமண வழிபாடு இருந்திருக்கு. இன்றைக்கு சமணத்தலங்களின் மேலதான் நிறைய சைவ திருத்தலங்கள் கட்டப்பட்டிருக்கு. நீங்க சைவ திருத்தலங்களை வந்து புதைப்பொருள் ஆராய்ச்சிக்கு உட்படுத்துறீங்கன்னா அடி சமண திருத்தலங்கள் இருக்கும்.
ஆமா.
அப்படியெல்லாம் நம்ம கொண்டு வர முடியுமா?
இவங்க காஞ்சி சங்கர மடமே பௌத்த சிலைகள் நிறைய கீழே இருக்குன்னு ஒரு ஆய்வு சொன்னாங்களே.
வெளி ஆமா, இருக்கு இருக்கு, நிறைய அப்படி இருக்கதாங்க செய்யும். வெளிநாட்டிலையும் நீங்க வந்து பழமையான பல மதங்கள் வந்து அழிக்கப்பட்டு கிறிஸ்தவம் உருவாயிருக்கு. கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு அடியில நீங்க தோண்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பழைய மதங்களோட எச்சம் இருக்கும். அப்போ மாடர்ன் நேஷன் ஆயிட்டோம் நம்ம. நவீனமான உலகத்துல நவீனமான தேசத்தை நோக்கி போறோம். 300 வருஷத்துக்கு முன்னாடி உங்க தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தா செஞ்சது என்ன, எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு நீங்க பழமையை பேச ஆரம்பிச்சீங்கன்னா எங்க போய் முடியும் அது? அப்ப பாரதிய ஜனதா தொடர்ந்து பழமையை பேசுது. அது வந்து 1600கள் 1700கள் பழமை இல்லை, பழமை மட்டும் இல்ல, 1975 பழமையும் கூட. எமர்ஜென்சிக்கு பிறகு அரசியல் சக்கரம் எத்தனை வாட்டி சுத்திருச்சு. இப்ப நீங்க அதுக்கு ஒரு மர்டர் டே கொண்டாடினீங்கன்னா ஜாலியன் வாலாபாக்கு மர்டருக்கே மர்டர் டே கிடையாதுங்க. அது நம்ம வந்து வீர வணக்க நாளா தான் அனுஷ்டிக்கிறோம். மொழிப்போர் 1965 எவ்வளவு உயிர்கள் வந்து இழந்திருக்கிறோம். வீரவணக்க நாளா தான் அனுஷ்டிக்கிறோமே தவிர வந்து இந்தியால் படுகொலை செய்யப்பட்டவர்கள் தினம் அப்படின்னு நம்ம கொண்டு வர முடியுமா?
அது என்ன மாதிரியான ஒரு கான்செப்ட்? அப்ப வந்து பாரதிய ஜனதா அதனாலதான் முதலமைச்சரோட சவால் எப்படி இருக்குன்னா, சரி நீங்க எமர்ஜென்சியை எதுக்குறீங்க, நாங்களும் எமர்ஜென்சியை எதிர்த்தோம், எல்லாரும் தான் எதிர்த்தாங்க, எமர்ஜென்சில பறிக்கப்பட்ட அதிகாரங்களை நீங்க திருப்பி மீண்டும் கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற முதலமைச்சரோட ஆர்குமெண்ட் அந்த இடத்துல வேலிட் ஆகுதுல்ல.
இல்லை, அவர் சவால் மாதிரி விட்டுருக்காரு. ஓகே, எமர்ஜென்சி மீது இவ்வளவு உங்களுக்கு விமர்சனம் இருந்தா அது அதில் பறிக்கப்பட்ட உரிமைகளை எங்கள் தமிழ்நாட்டுக்கு தாங்கன்னு கேட்டிருக்காரு.
சரிதானே?
ம்
எமர்ஜென்சி காலகட்டம், நான் பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், பார்ட் ஆஃப் ராஜஸ்தான்ல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்
அந்த காலகட்டம் எனக்கு ரொம்ப நல்ல நினைவு இருக்கு. இந்திரா காந்தி அம்மா தான் 1977 மீண்டும் ஜெயிப்பாங்கங்கிற மாதிரியான ஒரு பிரமை இருந்துச்சு. தென்னாட்டுல வந்து எமர்ஜென்சிக்கு பெரிய எதிர்ப்பே இல்லை. அதுதான் பெரிய கொடுமை. நான் வடநாட்டுல இருந்து வரும்போது எங்களுக்கு வந்து நிறைய பாதிப்பு தெரிஞ்சுது அங்க வேலை பார்த்துட்டு வரும்போது. இங்க வந்தா எல்லாம் அமைதியா இருக்கு, ரயில் நேரத்துக்கு வருது, கவர்மெண்ட் ஆபீஸ்ல எல்லாம் ஒழுங்கா வேலை பார்க்காங்க, அவ்வளவுதான், எமர்ஜென்சி தான் வாழ்க்கை, இப்படியான ஒரு மனநிலை இருந்ததுங்க தமிழ்நாட்டுல. ஆனா வந்து அரசியல் ரீதியாக, கருத்தியல் ரீதியாக பல்வேறு இயக்கங்கள் எதிர்த்தன. அதுல பெரிய அளவுக்கு கஷ்டப்படுது திமுக. சிட்டி பாபு ஒரு மரணம், முதலமைச்சர் mkstalin அவர்களை மிசா கைதி, இப்படி எத்தனையோ உதாரணம் நம்ம சொல்ல முடியும்.
ஆமாம்
அப்ப கருத்தியல் ரீதியாக மக்களுக்கு சில விஷயங்கள் புரியாது. நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது தலைவர்களோட கடமை, சிந்தனையாளர்களோட கடமை. எமர்ஜென்சி எக்ஸஸ நம்ம சொல்லிட்டே தான் இருக்கிறோம். எமர்ஜென்சி இன்னொரு எமர்ஜென்சி வரக்கூடாதுன்னு எல்லாருமே அதை வற்புறுத்துறோம். அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி வரும்போது அதையும் நம்ம எதிர்க்க வேண்டியது இருக்குல்ல. அப்ப அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி எது? இப்ப வந்து முதலமைச்சர் அவர் வந்து ஒத்திசைவு பட்டியலில் கல்வியை கொண்டு போனது எமர்ஜென்சி காலம், இந்திரா காந்தி அம்மா செஞ்ச பெரிய தவறு, அதுலதான் வந்து நீட்டு மாதிரியான விஷயங்கள் வந்துச்சு.
ஆமாம்.
மாணவர்களோட உரிமையை நம்ம வந்து பாதுகாக்கணுங்கிறது தான் நம்மளோட நோக்கம். அது எந்த இடத்துல சொல்றாரு? அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செஞ்சு அந்த விழாவில பேசும்போது இந்த கருத்தை சொல்றாரு. அப்போ ஒத்திசைவு பட்டியல்னா என்னங்கிற அந்த டிஸ்கஷனை நம்ம இப்போ வந்து பொதுமக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்கு.
ம்
எந்த ஒரு அதிகார பட்டியலும் மாநில அதிகாரம், மத்திய அதிகாரம் ரெண்டு தானே இருக்க முடியும். ரெண்டு பேருக்கும் பொதுவான அதிகாரம்னு ஒண்ணு இருக்கவே முடியாதுல்ல. இப்ப எப்படி 50ல அது வந்துச்சு?
கண்டிப்பா.
சுதந்திரம் அப்பதான் ஆயிருந்தோம், நம்ம பிரிட்டிஷ் சமஸ்தானமா இருந்தோம், பிரிட்டிஷ் ராஜ்யங்களாக பிரிஞ்சிருந்தோம். 50ல வந்து நம்ம குடியரசு ஆன பிறகு நமக்கு சில பாதுகாப்புகள் தேவைப்பட்டன. அதெல்லாம் அடுத்த 17 வருஷத்துல அவுட் ஆயிடுச்சு. எங்களோட காலேஜ் டேஸ்ல காங்கிரஸ் கட்சி அனுப்பியாச்சு வீட்டுக்கு. இங்க தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி 48 சீட்டோ 45 சீட்டோ தான் ஜெயிச்சதுங்க. இந்தியா முழுவதுமே காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டுருச்சு. 69லயே வந்து திமுக ஆதரவு 25 எம்பிக்கள் தயவோடு தான் இந்திரா காந்தியே பதவியில நீடிச்சாங்க 69லயே. இல்லைன்னா இந்திரா காந்தி அம்மாவே அப்ப பதவி இழந்திருக்க வேண்டியது.
ஆமாம். அது அந்த குடியரசுத் தலைவர் தேர்தல் வி.வி. கிரியெல்லாம் கலைஞர் ஆதரிச்சாரு.
வி.வி. கிரி ஆதரிக்கும் போது அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, மன்னர் மானிய ஒழிப்பு, அதை வந்து இந்தியா முழுவதும் அதுக்கு ஒரு எதிர்ப்பு இருந்தது.
ம்.
மன்னர்களுக்கு மானியம் கொடுக்கக்கூடாது, சிறப்பு சலுகை கொடுக்கக்கூடாது, சிறப்பு அந்தஸ்து கொடுக்கக்கூடாது என்ற எதிர்ப்பு இருந்தது. இந்திரா காந்தி அம்மா அதை வந்து முன்னிலைப்படுத்தினாங்க. பேங்க் நேஷனலைசேஷன், தேசியமயமாக்கப்படணுங்கிற வங்கிகள் தேசியமயமாக்கப்படுதல், அது எல்லாமே வந்து பொருளாதார ரீதியிலான முற்போக்கு நடவடிக்கைகளாக பார்க்கப்பட்டது.
ஆ.
அதனால வந்து இந்திரா காந்திக்கு ஒரு கருத்தியல் ரீதியான ஆதரவு தர வேண்டிய கட்டாயத்துல இடதுசாரிகள், திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் இருந்தன. திமுக இங்க எம்பி இருந்துச்சு, அவங்க ஆதரவு கொடுத்தாங்க. இதுதான் வந்து 69 வரலாறு. எங்களுக்கெல்லாம் அதுல வருத்தம். ஏன்னா நாங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் எதிர்ப்புலயே வந்தவங்க.
ம் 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 ம்.
எப்படி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு எப்படி திமுக ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னு அதுல எல்லாம் கோபம் இருந்துச்சு. அது ஸ்டூடெண்ட் டேஸ். இந்த மாதிரியான பெரிய அளவுக்கான கருத்து.
ஆனா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் நீங்க சொன்ன அந்த ரெண்டு காரணங்களை சொல்லி அவங்க எமர்ஜென்சியவே ஆதரிச்சாங்களே. திமுகவாவது குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அப்ப வந்து இந்த நீங்க சொன்ன இந்த ரெண்டு காரணங்களை சொல்லி நாங்கள் இந்திரா காந்தி சோசியலிசவாதின்னு சொல்லி ஆதரிக்கிறோம்னு ஆதரிச்சாங்க.
ஆமா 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 75 இந்திரா காந்திய, அதாவது அப்படி பாத்தீங்கன்னா எம்ஜிஆரும் எமர்ஜென்சி ஆதரிச்சாரு.
ம் ம். ஆமா ஆமா. அவரு
ஏன்னா 77 வந்து கூட்டணி இல்ல, காங்கிரஸ் அதிமுக கூட்டணி 77 பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுவதும் வந்து இந்திரா காந்தி தோற்கடிக்கப்படும் போது 4 சதர்ன் ஸ்டேட்ல இந்திரா காந்தி ஜெயிச்சு வந்தாங்க.
ம் ம்
அதுல முக்கியமான மாநிலம் தமிழ்நாடு. அதாவது மைண்டை வந்து நம்ம ஜனங்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லிட்டே இருக்கும்போது அவேர்னஸ் கிரியேட் பண்ண வேண்டியது எமர்ஜென்சினால விளைந்த கெடு விளைவுகள், இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்.
ம்
அதுக்கு வந்து கான்ஸ்டியூஷன் மர்டர் டேன்னு பெயர் சூட்டுறது அது அபத்தம். காரணம், எமர்ஜென்சி எக்ஸஸ் பத்தி நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே தான் இருக்கிறோம். 10 வருஷமா bjp ஆட்சியில் இருந்தது இல்ல. ஆட்சியில் இருக்கும்போது எமர்ஜென்சி எக்ஸஸ் பத்தி ஏதாவது சொன்னாங்களா? பொது மேடைகள், அரசியல் மேடைகளை பேசியிருப்பாங்க. நிர்வாக மேடையில பேசினாங்களா? இல்ல.
ம்
இப்போ யூபியில வந்து கருத்தாய்வு கூட்டம் நடக்குது. நேற்றைக்கு முழுமையா நடந்து முடிஞ்சிருக்கு. ஒன் டே முந்தா நாள் நடந்து முடிஞ்சு நேற்றைக்கு வந்து ப்ரொசீடிங்ஸ் வந்திருக்கு.
ம்
அதுல என்ன சொல்றாங்க? ஏன் நாங்க நம்ம தோத்தோம், bjp ஏன் தோத்துது யூபியில என்றால், கான்ஸ்டியூஷன் கொடுத்த ஃபால்ஸ் நெரேட்டிவை செட்டப் பண்ணாங்க சமாஜ்வாதியும் காங்கிரஸும், அது மக்கள் மத்தியில எடுபட்டுச்சு. இப்போ இதை வேற மாதிரி பாருங்க. கான்ஸ்டியூஷன் நுணுக்கமான ஒரு விஷயம். தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்துல எமர்ஜென்சி காலகட்டத்திலேயே வெகுஜனங்களுக்கு அந்த நுணுக்கம் போய் சேரல. யூபி உத்தரப்பிரதேச மாதிரியான ரொம்ப பின்தங்கிய கல்வியிலையும் சமூக ரீதியாகவும் பின்தங்கிய மாநிலத்துல வெறும் கான்ஸ்டியூஷனுங்கிற மேட்டருக்கு மட்டுமா bjpக்கு எதிராக ஓட்டு போட்டிருப்பாங்க?
ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அரசியல் மேடைகளை பேசப்பட்டிருக்கும். அது ஒரு கருத்துருவாக்கங்க.
ம் ம் ம்
அறிவுஜீவிகள் மத்தியில் ஈடுபட்டிருக்கலாம், மேட்டுக்குடி மத்தியில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனா சாதாரண ஜனங்க அப்ப அது ஃபால்ஸ் நேரேட்டிவ் அப்படி செட் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அதாவது bjp தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள மறுக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல ஏன் தோத்தோங்கிறதுக்கு பல காரணம் இருக்கு.
ம் ம்
கேண்டிடேட் செலெக்ஷன்லயே வந்து டோட்டலா second time MP, third time MP எல்லாம் கொண்டு வந்து உள்ள விட்டாங்க. கேண்டிடேட் செலெக்ஷன்ல லோக்கல் இதை எதையுமே மதிக்காம எல்லாமே modi அமித்ஷா தான். அதாவது இந்தியா முழுவதும் எப்படி அந்த modi அமித்ஷா பிராண்ட் வருதோ அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்திலேயே modi அமித்ஷான்னு சொன்னா கேண்டிடேட்டு, modi கை காட்டினா ஜெயிக்க போறாங்க, இதுல எதுக்கு வந்து நம்ம மத்ததெல்லாம் பத்தி கவலைப்படணும்? இப்படியான மிதமிஞ்சிய, அத யோகி அதை கொஞ்சம் மறைமுகமாகவும் சொன்னாரு, மிதமிஞ்சிய தன்னம்பிக்கையும் நம்மளோட தோல்விக்கு காரணம் அப்படின்னு. வேற வார்த்தை போட்டிருக்கணும், மிதமிஞ்சிய அகங்காரமும் நம்ம தோல்விக்கு காரணம்னு போட்டிருக்கணும். ஆனா அவரு கட்சிக்காரர் அதுக்குள்ள நின்னுட்டாரு,
ம். மனசுல இருக்கிறது அவரால் சொல்ல முடியாது. நீங்க சொல்லிடலாம் பத்திரிகையாளர், பாஜக காரர் எப்படி சொல்ல முடியும்?
சொல்ல முடியல. ஆனா பீகார்ல ஒரு மினிஸ்டர் வந்துங்க மனசுல இருக்கிறத சொல்லிட்டாரு, நம்ம தோல்வி நம்ம இழந்ததுக்கு காரணம் வந்து நம்மளோட லஞ்ச ஊழல் தான்.
ம் ம் ம்
மினிஸ்டர் அவரு, லஞ்ச ஊழல் தாங்க காரணம்.
ம்
அவரு வெளிப்படையா தான் சொல்லியிருக்காரு. அவருக்கு பெரிய எதிர்ப்பு, எப்படிங்க நீங்க அப்படி சொல்ல போச்சுன்னு.
ம்
எதுக்காக நான் சொல்ல வரேன்னாங்க, லஞ்ச ஊழல் இல்லைன்னா வந்து குற்றச்சாட்டுகள் பரவலா வந்து ஆளுங்கட்சிகள் மேல இருக்கும். ஆளுங்கட்சிகள் தங்களோட குட் டீட்ஸ் மூலமாக மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கான இம்பாக்டை கிரியேட் பண்ணணும். இப்ப திமுக ஆட்சி மேல குறைகள் இருக்கும், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லவே முடியாது.
ம்
அதை பத்தி எதிர்கட்சிகள் பிரச்சாரம் செய்யதான் செய்யும். பிரச்சாரம் செய்யும் போது திமுக எப்படி வந்து தன்னை ப்ரூவ் பண்ண முயற்சிக்கும்? ஒண்ணு கூட்டணி மூலமாக, அதாவது அவங்க செஞ்சிருக்கிற நல்ல காரியங்கள் மூலமாக, மக்களுக்கு என்னென்ன பணிகள் ஆற்றி இருக்கிறோங்கிறது மூலமாக. இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி டேரிஃப் ரிவிஷன் பெரிய அளவுக்கு edapadipalanisamy உள்ளிட்ட பலரும் அதை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஆனா tariff regulatory authority all India level வருஷா வருஷம் நீங்க டேரிஃப் மாத்தி தான் ஆகணும்.
ம்
மாத்தலைன்னா என்ன கெடு விளைவுகள் வரும் அப்படின்னா வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்ட்ஸை கொடுக்க மாட்டாங்க.
ம்
ஆல் இண்டியா லெவல்ல அந்த நம்மளோட மாநில அளவிலான டிஸ்காம, அதாவது எலக்ட்ரிசிட்டி கண்ட்ரோல் போர்டை கண்ட்ரோல் பண்றது மத்திய electricity control board, tariff board, அவங்க தான் வந்து அதை டிசைட் பண்றாங்க.
ம்
நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மந்த்லி பில்லுக்கு போகலாம். அதாவது டேரிஃபை ரிவைஸ் பண்ணாம நீங்க இருக்கவே முடியாது இந்தியா முழுசும்.
ம் ம்
ஆனா அதுல ஏற்படுற இம்பாக்டை குறைக்க, காமன் மேனுக்கு இம்பாக்ட் ஏற்படும், சாதாரண ஜனங்களுக்கு. அந்த இம்பாக்டை எப்படி குறைக்கலாம்? இப்ப நம்ம பை மந்த்லி பில் வச்சிருக்கிறோம், மந்த்லி பில் கொண்டு வரலாம். ஸோ that அவங்க அன்றாடம் இல்லைன்னா மாசம் மாசம் சம்பளம் வாங்குறவங்க இல்லை வார சம்பளம் வாங்குறவங்களுக்கு அது வந்து ஒரு வகையில ஒரு சாஃப்ட், ஒரு அந்த டேரிஃப் ரிவிஷனை வந்து கொஞ்சம் அந்த இம்பாக்டை குறைக்கும், அந்த வலியை குறைக்கும்.
ம்
ஆனா டேரிஃபை ரிவைஸ் பண்ணாம இருக்க முடியுமா? முடியவே முடியாது. எந்த அரசாங்கம் வந்தாலும் இனிமேல் முடியாது.
ம்
காரணம், அதை எல்லாத்தையுமே சென்ட்ரலைஸ் பண்ணி கொண்டு வந்துட்டோம். அப்படி கொண்டு வரும்போது டேரிஃப் ரிவிஷன் நீங்க பண்ணாம இருக்கலாமா?
ம்
இருக்கலாம். நீங்க பாட்டுக்கு பண்ணாமலே இருக்கலாம். பண்ணாம இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சென்ட்ரல் கிரிட்ல இருந்து கரண்ட் கிடைக்காது. நீங்க கிரிட்டுக்கு, சென்ட்ரல் கிரிட்டுக்கு பணம் கட்டுறீங்க.
ம், ம், ம்.
இப்ப நெய்வேலி உங்க ஊர்ல இருக்கு. அப்ப உங்க ஊர்ல தானே நீங்க மின்சாரம் உற்பத்தி பண்றீங்க, உங்க ஊர் நிலக்கரி தானே.
ம்.
ஆனா அதுல இருக்கிற மின்சாரத்தை நீங்க நேரடியா எடுத்துக்க முடியுமா தமிழ்நாடு? அது கிரிட்டுக்கு கொண்டு போகணும். காவிரி பிரச்சனை வரும்போது ஜெயலலிதா அம்மா வந்து கொஞ்சம் அதிரடியா பேசுவாங்க இல்லையா, ஏங்க கர்நாடகா தண்ணி கொடுக்கலன்னா நம்ம நெய்வேலியில இருந்து கர்நாடகாவுக்கு போற கரண்டை கட் பண்ணிடுவோங்கன்ட்டாங்க.
ஆமா, ஆமா. அது ஒரு தடவை சினிமா நடிகர்கள்லாம் கூட அந்த கோரிக்கையை வச்சாங்க, செயல்படுத்தல, நெய்வேலியில போராட்டம் பண்ணாங்களே.
இது இல்ல, இது
ம்.
91 ஆல் பார்ட்டி மீட்டிங் நான் அட்டன் பண்றேங்க.
ம், ம்.
ஜெயலலிதா அம்மா முதலமைச்சர். அதுலயே அவங்க சொன்னாங்க, அம்மா என்னம்மா அப்படி சொல்றீங்கன்னு.
ம்.
அப்துல் லத்தீப் பக்கத்துல உட்கார்ந்துருந்தவர் பதறி போயிட்டாரு.
ம். ம், ம், ம்.
என்னன்னா அதான் அதிரடியா பேசுறது, கட் பண்ண முடியுமாங்கிறதுலாம் வேற கதைங்க.
ம், ம்.
அப்ப சென்ட்ரல் கிரிட்ல இருந்தா உங்களுக்கு கரண்ட் வருது. உங்களோட எந்த மின்சாரம் நீங்க வந்து மாற்று மின்சாரம் கிரீன் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணாலும் நீங்க கிரிடுக்கு தான் அனுப்பணும்.
ம்.
வள்ளியூர்ல இருக்கிற காற்றாலையை உற்பத்தி பண்ற மின்சாரமும் கிரிடுக்கு தான் வந்து சேரும்.
ம்.
வள்ளியூர்ல தானே உற்பத்தி பண்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்க முடியாது. நம்ம வீட்டுல வந்து சோலார் பேனல் வச்சு கரண்ட் உற்பத்தி பண்ணாலும் நீங்க கிரிட்டுக்கு தான் அதை கொடுத்துட்டா கிரிட்ல இருந்தா எக்ஸ்சேஞ்ச் வாங்க முடியும்.
ம், ம், ம்.
இவ்வளவு யூனிட் நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கோம் வீட்டுல இருக்கிற சோலார் பேனல்ல, அந்த மின்சாரம் எனக்கு வந்து வீட்டு தேவைக்கு இவ்வளவு வேணும். என்னோட நான் செலவு பண்ணியிருக்கிறது 1000 யூனிட்டு, நான் உற்பத்தி பண்ணியிருக்கிறது 600 யூனிட்டு, 400 யூனிட் தான் எனக்கு பில் போடணும். இப்படிதான் அந்த பரிவர்த்தனையே.
ம்.
போன வருஷங்க சூரிய மின்சக்தி இதை ஊக்குவிக்க போறோம்னு சொல்லி modi திடீர்னு ராத்திரியோட ராத்திரியா ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணாரு. சூரிய பலகைகள் திட்டம் அது.
ம்.
சூரிய ஒளி எல்லா வீட்லயும் போய் எல்லாரும் சர்வே எடுத்தாங்க. போஸ்ட் ஆபீஸ்காரங்க பூரா வேலையை விட்டுட்டு மத்திய அரசாங்கம் சொல்லிருச்சுன்னு சொல்லி தேர்தலுக்கு ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் சர்வே எடுத்து அதை வந்து பெரிய அளவுக்கு டேப்லேஷன் பண்ணி, நீங்க போஸ்ட் ஆபீஸ் போனீங்கன்னா மணி ஆர்டர் அனுப்ப முடியாது, மணி ஆர்டர் அனுப்ப முடியாது, தந்தி அனுப்ப முடியாதுங்க.
ம். ஆமாமா, எங்க வீட்டுல எல்லாம் கேட்டாங்க. அந்த போஸ்ட் உமன் வந்தாங்க எங்க வீட்டுக்கு, சோலார் இது போடுற.
கேட்டாங்களா? எங்க ஊரு பூரா டார்ச்சருங்க.
ஆமா, அவங்களுக்கு டார்கெட் வச்சிருக்கிறாங்க அவங்களுக்கு.
என்ன ஆச்சுங்க அது
ம்.
இன்னைய வரைக்கும்?
ம்.
அவ்வளவுதான், அதை அப்படியே மறந்தாச்சு. சரி, அவர் ராத்திரி ஒண்ணு நினைப்பாருங்க.
ம், ம்.
ராத்திரி திடீர்னு கனவுல வந்து அவருக்கு சூரிய பகவான் வந்து, மகனே எழுந்திரி, நீ பயாலஜிக்கலா பிறக்கல, நீ தெய்வ குழந்தை, நாலு அப்படிதானே இருக்குங்க.
ம்.
அது ஸ்கீம் என்னாச்சு சொல்லுங்க?
ஆமா, ஆமா, ஆமா.
அவ்வளவு மேன் அவர் ஸ்பெண்ட் பண்ணாங்க, உருப்படியான போஸ்ட் ஆஃபீஸ் வேலையெல்லாம் விட்டுட்டு. எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த நாட்டுல பல விஷயங்கள் ஏருக்கு தாராதான் நடக்குது.
ம், ம்.
எமர்ஜென்சி அது ஒண்ணுதான், ஏருக்கு தாரான விஷயம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
ம்.
ஆனா அதுக்காக வந்து கான்ஸ்டிடியூஷன் மர்டர் டேன்னு மத்திய அரசாங்கம் தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு விஷயத்தை செய்யறதுங்கிறது பொருத்தமுடைத்ததாக இருக்காது.
ம்.
அப்பதான் முதலமைச்சர் சொல்ற, அப்போ நீங்க கான்ஸ்டிடியூஷன்ல வந்து மாத்தின விஷயத்தையெல்லாம் திருப்பி பழையபடி கொண்டாங்க, நீங்க வந்து கல்வியை மாநில பட்டியல் கொண்டு வாங்க.
ம்.
இந்த டிமாண்ட் இருக்கும்போது மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, ஒத்திசைவு பட்டியல்ல கிரிமினல் லா இருக்கு.
கிரிமினல் ப்ரொசீஜர் கோடெல்லாம் ஒத்திசைவு பட்டியலுங்க.
ம்.
அதனாலதான் இப்ப நம்ம அமெண்ட்மெண்ட்டுக்கு இந்த புதிய சட்டங்கள்ல ப்ராப்பர் அமெண்ட்மெண்ட் சேர்க்கறதுக்கு நம்ம கமிட்டி போட்டிருக்கோம் இல்லைங்களா,
ம். ம். ம்.
நீதியரசர் சத்யநாராயணன் தலைமையில. அது மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டதுனாலதான். மத்திய அரசாங்கம் சட்டத்தை வந்து பழைய சட்டத்தை ரத்து பண்ணிட்டு புதிய சட்டத்தை கொண்டு வந்துருச்சு.
ம். ம்.
அது ஒத்திசைவு பட்டியலில் இருக்கிற விஷயம். எந்த மாநிலத்தையாவது கன்சல்ட் பண்ணாங்களா? அது அமித்ஷாவும் மோடியும் நினைச்சதுல 3 சட்டம் வந்தாச்சு.
ம்.
நீ அது கோர்ட்டுக்கு போய் என்ன கதியாக போகுதுன்னு நமக்கு தெரியல. எல்லாம் இன்னும் வக்கீல்கள்லாம் சண்டை போட்டு கிடக்கும்.
ம். ம்.
எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, உங்களுக்கு தேவைன்னா நீங்க ஒத்திசைவு பட்டியலில் உங்க இஷ்டத்துக்கு மாத்திக்கிறீங்க. ஒத்திசைவு பட்டியலில் இருக்கிற மேட்டர்ல மாநிலத்தை கன்சல்ட் பண்ணாமலே நீங்க பண்ணிக்கிறீங்க.
ம்.
ஒத்திசைவு பட்டியல்னு ஒண்ணு உலகத்துல இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. என்ன காரணம்னா, இயற்கையாக ஃபெடரல் செட்டப்ல ஒரு மாநில அதிகாரம் இருக்கும், ஒரு மத்திய அதிகாரம் இருக்கும்.
ம்.
அமெரிக்கால நீங்க கான்ஸ்டியூஷன் எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா ஒன்லி மத்திய அதிகாரம் மட்டும்தான் கான்ஸ்டியூஷன்ல.
ம். ம்.
எஞ்சிய அதிகாரம் எல்லா மாநிலத்துக்கு. சொல்லப்பட்டவை, சொல்லப்படாதவை, வருங்காலத்தில் வரக்கூடியவை, ஃபியூச்சர் ரைட்ஸ், அதுவும் வந்து மாநிலத்துக்கு.
ம்.
அப்படி இருக்கிற கான்ஸ்டியூஷன் தானே உண்மையான ஃபெடரல் செட்டப்பை நோக்கி இந்தியாவை கொண்டு போகும். 50ல நமக்கு சில விஷயம் தேவைப்பட்டிருக்காதுங்க, இன்னைக்கு தேவைப்படுது இல்ல.
ம். ம். ம்.
இல்ல இல்ல நாங்க 50ல என்ன எப்படி இருந்தோமோ அப்படிதான் இருப்போம்னு சொல்ல முடியாதுல்ல.
ம். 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 ம்.
bjp யோட ப்ராப்ளம் என்னன்னா, நாங்க 500 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படிதான் இருக்கணும் அவங்க.
ஆமா, பின்னோக்கி போறதானே அவங்க, பின்னோக்கி போறதானே. வேத காலத்துக்கு போகணும், 5000 வருஷத்துக்கு முன்னாடி போகணும், அதான் அவங்களுடைய லட்சியம்.
5000 வருஷத்துக்கு முன்னாடி போகணுங்க.
ஆமா, எல்லாரும் படிக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட குரூப் மட்டும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்களே, அந்த காலகட்டம் தான் பொற்காலம், குப்தர் ஆட்சி தான் பொற்காலங்கிறாங்க அவங்க. இதுல இப்ப அதிமுக காரங்க ஒண்ணு சொல்லுவாங்க, கவனிச்சிருக்கீங்களா? நாங்க இருந்த ஆட்சியில இவ்வளவு மின்கட்டண உயர்வெல்லாம் அடிக்கடி நடக்கல, உங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் நடந்ததுங்கிறாங்க.
அதாவது அது எப்போ அந்த சட்டம் நம்ம நேஷனல் டேரிஃப் கொண்டு வந்தோம் அப்படின்னா 2016ங்க. டேட் வைஸ் நான் வச்சிருக்கேன் அது.
ம்.
அதாவது நம்மளோட சிஸ்டம் எப்படி, இப்ப என்ன சிஸ்டம் அப்படின்னா டோட்டலாவே நேஷனல் டாரிஃப் பாலிசிங்க 2016, அதாவது 2014 modi அரசு 2016 டாரிஃப் பாலிசி கொண்டு வந்து ஒரு 3 வருஷத்துல அதை முழுமையா அமல்படுத்திட்டாங்க.
ம்.
2019 மினிஸ்ட்ரி ஆஃப் பவர் அதை இஷ்யூ பண்ணி state electricity regulatory commission should review and revise tariffs ஆனுவலின்னு mandate பண்ணிருச்சு, சட்ட கட்டாயம். அதுக்கு வந்து எஸ்இஆர்சி கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
எஸ்இஆர்சினா state electricity revision tariff committee. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன் கொடுக்கிற கைட்லைன் படி தான் நீ டேரிஃப் வைக்கணும்ன்றாங்க. சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன்னா சிஇஆர்சி. ஸோ சிஇஆர்சி என்ன சொல்லுதோ அதைத்தான் எஸ்இஆர்சி கேட்க முடியும்.
அதுக்கு வந்து ஆனுவல் பெர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூன்னு ஒன்று வச்சிருக்காங்க இப்போ. அது எவ்ரி இயர் நடக்குதுங்க.
ம் ம்
அதுல வந்து மத்திய அரசாங்கம் ஆனுவல் பெர்ஃபார்மன்ஸை வந்து ரிவ்யூ பண்ணி பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி, தனித்தனி கம்பெனிங்க. இப்போ பழைய காலம் தான் எலக்ட்ரிசிட்டி போர்டு எலக்ட்ரிசிட்டி போர்டுன்னு சொல்றதெல்லாம். இப்போ வந்து டிஸ்காம், பவர் கம்பெனி, அந்த கம்பெனி வந்து டேரிஃப் பிளானை வந்து ரிவைஸ் பண்ணிச்சா பண்ணலையானா அவன் இது பண்றான். பண்ணி டேரிஃப் டிட்டர்மினேஷன்ல வந்து இந்த டேரிஃப் நீங்க வைக்கணும்ன்றான். எது அதுக்கு இன்னொரு ஃபார்முலா வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் என்னன்னா true up mechanism. True up மெக்கானிசம்னா என்னன்னா, உண்மையிலே நமக்கு வந்து எவ்வளவு எரிபொருள் செலவாகுது, எவ்வளவு மின்சாரம் உற்பத்தி ஆகுது, எவ்வளவு லைன் லாஸ் ஆகுது, இதே மாதிரியான ஃபேக்டர்லாம் கன்சிடர் பண்ணி உண்மையான டேரிஃப்ங்கிறது எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்றாங்க.
ம்
இவ்வளவு விஷயம் அதுல இருக்குங்க. சும்மா வந்து வெறுமனே வந்து எங்க ஆட்சியில் நடக்கல உங்க ஆட்சியில் நடக்கல, அது ராங் இன்டர்பிரிட்டேஷன். கன்சியூமருக்கு எப்படி இதை வந்து நம்ம பொதுமக்களுக்கு எப்படி சாஃப்ட் பண்ணி கொடுக்கலாங்கிறத மாநில அரசு செய்யலாங்க. அதுக்கான முக்கியமான இது என்னன்னா மந்த்லி பில்லு. அது ஏற்கனவே திமுகவோட தேர்தல் அறிக்கையில இருக்கு, இன்னும் நிறைவேற்றாம இருக்கு.
ம்
மந்த்லி பில்லுக்கு தேவை என்னன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ், அதான் அதோட ப்ராப்ளம். ஆனா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கல் உலகத்துல அது அவ்வளவு சிரமமா இருக்கக்கூடாதுங்க. ஸோ உடனடியாக அதை அமல்படுத்தலாம்.
ம் ம்
அது வந்து சரியான பார்வை. மந்த்லி பில் கொடுக்கணுங்கிறது சரியான பார்வை.
ம். கண்டிப்பாக இன்றைய நிலையில் ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகள், ஒன்றிய அரசு எதேச்சதிகாரத்திற்கு எதிராக பேசுகின்ற இந்த அரசியல், இது உண்மையில் ஜனநாயகத்துக்கு ஆதரவானதா அல்லது இவர்களுடைய எதேச்சதிகார போக்குங்கிறது வெறுமனே எதிர்க்கட்சிகளை விமர்சிக்கின்ற ஒரு போக்குதானா? முதலில் பேசுவதற்கு இவர்களுக்கு தார்மீக அந்த தகுதி உரிமை இருக்கிறதா என்பதை உங்களுடைய நீண்ட நெடிய பத்திரிகையாளர் அனுபவத்தில் மாநில சுயாட்சி, ஒன்றிய அரசின் செயல்பாடுகள், குறிப்பாக நெருக்கடி நிலை காலம், அதை இந்த காலகட்டத்தோடு ஒப்பிட்டு எல்லாவற்றையும் ரொம்ப உள்ளது உள்ளபடியே என்று சொல்வார்களே, அந்த மாதிரி உள்ளது உள்ளபடியே இது இதுதான் அப்படிங்கிறத ரொம்ப விலாவரியாக ஆதாரங்களுடன் நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.